என்ன சோகம் என்ன சோகம் உள்ள, இத்தனை நாள் எங்கிருந்த புள்ள, இருள தேடும் விளக்கில்ல, ஒளியா வந்த எனக்குள்ள.
உன்னை மட்டும் வச்சிருக்க உள்ள, உன் மோகந்தான் எவோ சரின்னு இல்ல, வயசும் தத்தி தத்தி துள்ள, உறவ கத்தி கத்தி சொல்ல.
புரட்டி போட்டு அடிக்குதே, புழுதி காத்து புடிக்குதே,
மனசு கிடந்து தவிக்குதே, மயக்கம் தெளிய மறுக்குதே.
பாதி வாழ்க்கை வாழற உன் காதலால.
ஹாய், வணக்கம்.
வணக்கம் அக்கா.
என்ன பேர்? அனோஷன்.
மனோஜ் எனக்கு.
சரி, எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
இது முப்பதாவது பர்த்டே.
இது மு இது முப்பதாவது பர்த்டே. சரி, ஓகே. இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் என்ன விசேஷம்? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
எல்லாம் போய் வந்தாச்சு.
போய் வந்தாச்சு. அதோட வந்து என்ன சொல்கிறது, சமூக சேவைக்காகவும் நாங்கள் விடிய வர போகிறோம்னு இருந்தோம். நீங்கள் வந்து சமூக சேவைன்னு சொல்லி ஒரு ஏதோ மீட்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
மீட்டிங் இருந்தால. ம்
சரி, முதலாவதாக எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
thank you.
சரி, இன்றைக்கு இந்த முப்பதாவது பிறந்த நாள் வந்து நல்ல இனிப்பாக அமையணும், உங்களுடைய எதிர்காலம் வந்து சந்தோஷமாக அமையணும் என்று சொல்லி உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. Wish happy birthday.
Okay, thank you.
சரி, யார் இப்படி எல்லாம் என்ன நினைப்பாங்க உங்களுக்கு இப்படி செய்யணுமென்று யார் நினைச்சிருப்பாங்க?
நிறைய பேர் இருக்கணும், ஆனால் இளைஞர் யாருன்னு
கெஸ் பண்ணணும்.
ரெஸ்பாண்ட் பண்ணுறா முரளி எங்களா இருக்கணும்.
எங்கே இருக்கிறாங்க?
லண்டன்ல இருக்கு.
லண்டனில் இருக்கிறாங்க. யார் அங்கிலண்டு ரிலேஷன்ஸா அல்லது ஒய்ஃபோட அப்படியா? இல்லை ரிலேஷன்ஸ், சொந்தக்காரங்க.
இல்லை, அங்கே ரிலேஷன் அங்கே.
இல்லையே, இல்லை
ஆ, அப்போ யாரா இருக்கணும்? அவர் தான். நாங்கள் முரளி எங்களா தான் இருக்கு.
இல்லை,
அவர் தான்.
அவங்கள்ட்ட இருந்து வரையில, அந்த பேர்லேருந்து வரையில.
அப்போ வேறு யாருன்ற தெரியல. சசி அண்ணாவா?
எங்கே இருக்கிறாங்க அவங்க?
அவன் லண்டன்ல தான்.
அவங்களும் லண்டன் தான்.
இல்லை, இப்போ இங்கே இருக்கிறாங்களா?
இருக்கலாம், ஸ்ரீலங்காவாக இருக்கலாம். அதான் என்ன எல்லாருமே எடுத்தோடனே ஃபாரினாக தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படி? இங்கேயும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களும் இருக்கலாம். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
ஜெஃப்னாலேருந்து வந்திருக்கிறீங்க. நான் எந்த எந்த கட்சியும் ஆமாம், அங்கிள் தான்.
உங்களோட கேஸ்டிங் வந்து அங்கிள் தான்.
ஓ,
ஆனால் அவங்கள்ட்ட வேற இல்லையே.
அவங்க அவங்களா
அவங்க இல்லை இல்லை. ரோங்கா வந்து கெஸ் பண்ணுறீங்களே.
தெரியல எனக்கு.
நான் நினைக்கிறேன் யாராவது ஃப்ரெண்ட் அப்படி.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு சொல்ல போய்க்கலாம் நிறைய பேர் இருக்கணும்.
ஓகே
ஆறு ஆறு ரெண்டு கசின்
சரி, அப்படி க்ளோஸ் ஆன ஆக்கள் உங்களோட பிறந்த நாளை மறக்காமல் செய்யக்கூடியவங்கன்னு சொன்னா?
க்ளோஸான ஆட்கள் மறக்காம வச்சிருந்தா அந்த தம்பியா இருக்கணும்.
ஓகே, தம்பி எங்க இருக்கிறாங்க?
வேற இந்த இருக்கான்
இங்க நிக்கிறாங்களா தம்பி? என்ன பேர் தம்பிட?
ஆதி.
ஆதி. அவங்க சிரிப்பால சொல்லிட்டாங்க, தாங்க தான் இல்லையா என்னத்துக்கு தென்னை இழுத்து விடுறாயேண்டு.
வேற வேற இங்க வேற வேற யார் இருக்கு? நைட் அங்கிள் தான் கால் பண்ணி ஷர்ட் என்ன சைஸ்ன்னு கேட்டவர்.
அங்க Shirt என்ன சைஸ்ன்னு கேட்டவரா? அங்க லண்டன்ல இருக்கிறாங்களா? ம் இல்லை, உண்மையில அவங்க அப்படி எங்களை கண்டாக்ட் பண்ணல. சில வேளை இங்கே உள்ள சர்ப்ரைஸ் அனுப்பக்கூடும் அவங்க. இனி அப்படி கேட்டால் இல்லாட்டிக்கு எடுத்து அனுப்ப போகிறாங்களா என்னன்னு தெரியல. இது வேறு ஒருத்தங்கள்ட்ட இருந்து வந்திருக்கு.
ஒருத்தங்க தெரிஞ்சிருந்தா யாரா இருக்கும்?
கேர்ள்கிட்ட இருந்து வந்திருக்கிற மாதிரி தான் இருக்கு.
வேர்ல்டு இருந்து வந்தால் இல்லை, அப்படி இருக்காது.
ஏ ஒய்ஃப் அனுப்பி இருக்க கூடாதா?
இருக்க வாய்ப்பு
சமுத்துக்காண்டி என்ன அவர் அனுப்பியிருக்க மாட்டார். ஏன்டா அவருக்கு சாக்லேட்டுன்ற பேர்கள் எல்லாம் தெரியாது.
யாரு யார் அனுப்பிக்க மாட்டார்?
இவங்க சும்மா அலக்கழிக்கிறாங்க காண்டி என்ன.
சரிப்பா, சரி ஓகே. உங்களுக்காக வந்து ஒரு வேட்டியும் ஷர்ட் ஒன்று மட்டும் அனுப்பியிருக்கிறாங்க. Okay,
Thank you.
welcome. Sir, இன்னும் ஒரே ஒரு கிஃப்ட் தான் இருக்குது. யாரா இருக்கு?
ஏதோ அங்கிள் தான் சைஸ் என்னன்னு சொல்லி கால் பண்ணி கேட்டவர்.
ஷர்ட் சைஸ் கேட்டிருக்கிறாங்க. இல்லை, ஆனால் அவங்க இல்லை. யார் அவங்க?
அதான்
அங்கலண்டா என்ன முறையில்
இல்ல எனக்கு
இந்த ஃப்ரெண்ட்
ஃப்ரெண்டுண்ட?
Friend uncle
Friend uncle. ஆ, அவங்க சொந்தம் இல்லை, ஃப்ரெண்ட் சொந்தம் மாதிரி.
சொந்தமா
ஆனால் அவங்க இல்லையே. அவங்க சில லண்டன்ல இருந்து எடுத்து அனுப்ப போகிறாங்களோ தெரியல. பிறந்த நாள்னு தெரிஞ்சு கேட்டாங்களா இல்லை சும்மா கேட்டாங்களா?
இல்லை பேட்டி எனக்கு தெரியும்.
தெரியும் பர்த்டேன்னு. ஆனால் அவங்கள்ட்ட இருந்து வேற இல்லை. எப்பயாவது அவங்க அனுப்பியிருக்கிறாங்களா?
இல்லை, இதுக்கு முதல்ல இல்லை.
இதுக்கு முதல்ல எப்பவுமே அனுப்பல.
ம்
அப்போ அவங்கள்ட்ட இருந்து வேற இல்லை.
அதான் இருக்கணும்.
இல்லை, எங்கள் மூலமாக உங்களுக்கு முதல்ல ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்க. வடிவ ஞாபகப்படுத்தி பாருங்க.
இல்லை இல்லை
இல்லையா? இந்த வீட்டை வந்த மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை, சான்ஸ் இல்லை.
இல்லையா? சான்ஸ் இல்லை. சரி, உறுதியா இருக்கிறீங்க. சரி, அப்படி கேர்ள்ஸ் யாரா இருக்கு?
கேர்ள்ஸ் என்று அனுப்புறதுக்கு கேர்ள்ஸ் இல்லை, ஒய்ஃபா இருக்குமா இல்லையா? அவ இல்லை,
ஏன் ஒய்ஃப் அனுப்பி இருக்க கூடாது?
ஒய்ஃப் என்ன கூட இருக்கிறவா தானே. அப்புறம் என்னத்த
கூட இருந்தா சர்ப்ரைஸ் கொடுக்க கூடாதுன்னு இருக்கா? வீட்டுக்குள்ள இருந்தே எத்தனை இடங்கள்ல சர்ப்ரைஸ் செய்திருக்கிறாங்க. ஏன் சர்ப்ரைஸ் செய்யக்கூடாதுன்னு இல்லையே?
அவ ஏற்கனவே கிஃப்ட் தந்துட்டான்.
தந்துட்டா அவ, அதால ஒய்ஃப்கிட்ட இருந்து வேற இல்லை. சரி, அப்படி யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அப்படி?
இல்லை, வாய்ப்பு ஃப்ரெண்ட் எல்லாம் நைட் எல்லாரும் நின்றவங்க.
அது ஆம்பளை ஃப்ரெண்ட் இல்ல. சரி, இப்போ கேர்ள்ஸ்ல யாரும் ஃப்ரெண்ட் இல்லை.
கேர்ள்ஸ்ல ஃப்ரெண்ட் இருந்த இருக்குதான், நிறைய இருக்குதான். நான் அனுப்ப சான்ஸ் இல்லை.
ஏன் அப்படி?
ஃப்ரெண்டு தானே, இப்போ அனுப்ப சான்ஸ் இல்லை.
ஃப்ரெண்டுனா கிஃப்ட் எல்லாம் கொடுக்கக்கூடாதா? சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடாதா?
அப்படி இருந்தால் வருவேன் தானே வீட்டை.
இது சர்ப்ரைஸ் ஒன்று ஒன்று இருக்குதானே, தாங்கள் யாருடைய குழப்பி விடணும் என்று சொல்லி.
சர்ப்ரைஸா சர்ப்ரைஸா கொடுக்குற ஃப்ரெண்ட் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்டு.
அவ்வளோத்துக்கு இல்லையா?
ஓ
சரி பாப்போம், உங்களுக்காக என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஓகே அனோஷன்,
ஆமாம்.
ஹேப்பி பர்த்டே அனோ என்று போட்டு அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ
அப்போ யார் இப்படி ஸ்வீட்டானே ஷோட்டா போட்டு அனுப்பியிருக்கிறாங்களேன்னு சொன்னால்
அதான் நான் ரெண்டு தெரியல.
ஒய்ஃபோட பேர் என்ன?
வைஃப் பேர் கனா.
கணம். அப்போ அவங்க அனுப்பியிருக்க மாட்டாங்களேன்னு நினைக்கிறீங்களா?
ஓ
ஷோட்டா ஸ்வீட்டா எல்லாம் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க.
நான் கீழே இருக்கேன். நான் தெரியல, ஒரு சொல்லல அது சில நேரம்.
சொல்லிடலாதுன்னு சொல்லக்கூடாது, ஃபைனலாக எங்களுக்கு சொல்லணும் இவங்க அனுப்பியிருப்பாங்க. மற்ற எல்லாரையும் அப்படித்தானே சொன்னீங்க இவங்க அனுப்பியிருப்பாங்களேண்டு.
ஏன்னா இந்த இந்த வே இந்த வேஷ்டி சட்டை சூஸ் பண்ணதை பார்த்தா எனக்கு அங்கிள் தான்.
என்னத்துக்காக அப்படி சொல்றீங்க?
இல்லை, அங்கிளுக்கு தான் இந்த கோயில்கள் வே வேஷ்டி சட்டை அதெல்லாம் தான் விருப்பம்.
ஓகே, அதால அவங்க கொடுத்துருப்பாங்க.
அவர் அதான்
சரி, ஒய்ஃபுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம் தானே.
இல்லை
கூடுதலாக நீங்கள் என்ன சொல்றது, எங்களோட பண்பாட்டு உடுப்பு தான்
இல்லை, வைஃப் ஒய்ஃபுக்கு தெரியும். நான் பெருசாக கோயில்கள் அதெல்லாம் போகிறது
போக மாட்டீங்களேன்னு சொல்லி. சரி, இப்போ ஃபைனலாக அப்போ யாரை கெஸ் பண்ண போறீங்க?
அங்கே தான் இருக்கும்.
சரி, இப்போ கேக் வெட்டுவோமா அல்லது?
ஆ ஓகே, பிரச்சனை இல்லை.
சரி ஓகே, அப்போ கேக்கை வெட்டிட்டு யாருன்னு பார்ப்போம். ஓகே சரி, நூற்றுட்டு கட் பண்ணுங்க. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாடி விடுங்களேன்.
ஓகே,
சரி, யாருக்கு தீத்தா போறீங்க?
டிச்சுக்கு டிச்சுக்கு
டிச்சு டிச்சு வாங்க வாங்க.
தூக்கி வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ டிச்சு கேக்கு.
சரி, அப்பாவுக்கு தீத்தி விடுங்க,
ஆ அச்சா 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 அச்சா. ஆ
தீத்தி விடுங்க.
காணுமா? ம் ஓகே ஓகே.
சரி ஓகே நோஷன், ஃபைனலாக அப்போ யாரை கெஸ் பண்ணுறீங்க?
ஃபைனலாக ஆறு தான் பிள்ளைங்க இல்லை, ஒய்ஃபோ தெரியாது,
இல்லை, ஃபைனலாக ஒருத்தங்கிட்ட பேர் சொல்லணும். அப்படியே திங்க் பண்ணி ஒரு ஆக்களோட பேரை சொல்லணும்.
தெரியல எனக்கு யாருண்டு சொன்ன
அப்படி சொல்லல, அது தெரியாதன்ற ஆன்சர் எல்லாம் நாங்கள் எக்ஸெப்ட் பண்ணிடலாம். அது ஃபைனலாக சொன்னதுக்குள்ள ஒருத்தங்களா ஃபைனலாக யாரை சொல்லுவீங்க?
சிப்பு தெரியல, நீங்களே சொல்லி விடுங்க.
நாங்கள் சொல்றது இல்லை. இப்போ இவ்வளோ நேரம் கெஸ் பண்ணி நீங்க தானே, அதுக்குள்ள ஒருத்தங்களா ஃபைனலாக.
நான் சொல்ல ஒரு தரம் இல்லையன்னுட்டீங்க, இது நீங்களே சொல்லுங்க.
சரி, அதுக்குள்ள ஒருத்தங்க தான் ஃபைனலாக இருக்கிறாங்க.
அதுக்குள்ள ஒருத்தங்களா அப்படின்னு
ரெண்டு மூணு பேரை டக் டக்குன்னு கெஸ் பண்ணினீங்க. அவங்களுக்குள்ள ஒருத்தங்களோட யாரா இருக்கும்?
அதான் தெரியல. வைஃபோ தெரியா? வைஃபோ
அப்படி இல்லை, ஃபைனலாக இவங்க தான் எனக்கு அனுப்பியிருப்பாங்க என்று நீங்கள் ஒரு ஆளை நினைப்பீங்க, அவங்கள யாருன்னு சொல்லணும்.
சரி சரி சரி.
ஆமாம்.
யாரை சொல்ல போறீங்க?
ரெண்டு விளங்கல, நீங்களே சொல்லுங்க. அனுப்பினாங்களே சொல்லி விடுங்க, விஜய முடிஞ்சுது.
நாங்க சொல்ல மாட்டோம். நீங்க ஃபைனலா ஒரு ஆளை சொல்லத்தான் வேணும். நீங்க இப்ப இவ்வளவு நேரம் கெஸ் பண்ணி இருக்கிறீங்க தானே, அவங்கெல்லாம் ஃபைனலா நீங்க யாரை கெஸ் பண்றீங்களோ அவங்கள சொல்லுங்க. வைஃபா அல்லது என்ன பேர் சொன்னீங்க? அங்கிள் நீங்க வேற யாரோ ரெண்டு மூணு பேரை சொன்னீங்க.
அங்கெல்லாம் இருக்கும் ஒரு
யாரா இருக்க வேண்டிய இல்லை, ஒருத்தரை சொல்லுங்க.
ஒய்ஃபோ?
ஒய்ஃப்னு சொல்ற சொல்றீங்களா? அவங்க தான் ஃபைனல் கெஸ்ஸிங்.
ஆ ஒய்ஃப். ஆ
Wrong guessing. உங்களுக்காக வந்து உங்களுடைய மாமா முரளி மாமா அவங்க தான் லண்டன்ல இருந்து இந்த சர்ப்ரைஸை வந்து கொடுத்துருக்குறாங்க.
அங்கே முரளி அங்கே.
ஓகே, எப்படி ஹாப்பியா?
நான் தெரியும். ஓகே, எனக்கு தெரியும். நான் நேரத்துக்கு சொல்லிட்டேன்.
சரி, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் அங்கே அனுப்புவோம் தானே, ஒன்றும் கட் பண்ண மாட்டோம்.
ஓ,
சரி, என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
எங்களுக்கு thanks uncle, நன்றி.
okay ஓகே ஓகே. மீண்டும் எங்களுடைய எம்கே சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுடைய மாமா மாமா குடும்பம் சார்பாகவும் மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி.
Thank you.